சம்பந்தன் தொடர்பாக தேசிய தலைவர் அதிருப்தியில் இருந்ததாக தமிழகத்தை சேர்ந்த ஓவியர் புகழேந்தி தெரிவித்துள்ளார். சம்பந்தனின் மறைவிற்கு அவர் தனது முகநூலில் தெரிவித்துள்ள இரங்கல் பதிவிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அந்த பதிவில், வன்னியில் 2005ஆம் ஆண்டு ஜூன் மாதம் என்னுடைய புயலின் நிறங்கள் ஓவிய காட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இலங்கை பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் நான் தங்கியிருந்த டேங்வியூ விடுதியில் அவர் மனைவியோடு தங்கியிருந்தார். ஒரு மாலை இரவு பொழுதுகளில் நீண்ட நேரம் அரசியல் நிலவரம் குறித்து என்னுடன் உரையாடிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் தேசிய தலைவரால் வன்னிக்கு அழைக்கப்பட்டது குறித்தும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர் இரா சம்பந்தன் அவர்களின் செயற்பாடுகள் மீது தேசிய தலைவர் அதிருப்தி கொண்டிருப்பதாகவும் கூறி பல்வேறு செய்திகளை என்னோடு பகிர்ந்து கொண்டதோடு மறுநாள் கிளிநொச்சி தூயவன் அரசறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற என்னுடைய ஓவிய காட்சி தொடக்க விழாவிற்கு வருகை தந்து விடைபெற்றார். அதன் பிறகு சில நாட்களில் அதே டேங்வியூ விடுதியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு தலைவர் ஐயா இரா சம்பந்தன் அவர்களை சந்தித்தேன். அவர் அங்கிருந்து புறப்பட தயாராகி கொண்டிருந்தார். சில நிமிடங்கள் என்னோடு உரையாடிவிட்டுத்தான் சென்றார். அப்போது ஐயா ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் கூறிய செய்திகள் நினைவுக்கு வந்தன. இலங்கை தமிழர் கட்சியின் மூத்த தலைவர் இரா சம்பந்தன் அவர்களுக்கு என் ஆழ்ந்த இரங்கல்கள் என அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஓவியர் புகழேந்தி 2005ஆம் ஆண்டளவில் வன்னிக்கு வருகை தந்து சில காலம் அங்கு தங்கியிருந்து ஓவிய கண்காட்சிகளை நடத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.